யாரோ தொடர்பு கொள்ளணும் எப்போதும் பேரானந்தத்திற்கக்கூடிய கூடிய திருமல தான் திருமலை தேவனும் ராமலிங்க சுவாமிகளும் மாணிக்கவாசனும் போன்ற ஞானிகள் தொடர்பு இல்லாமல் ஒருவன் வறுமை இல்லாமலோ நோய் இல்லாமலோ துன்பம் இல்லாமல தேவையில்லாமல் கவலை இருக்கும் ஏன் ஏன் கவலைப்படறான கவலை இவனுக்கு இதே வேலை காலையிலிருந்து மாலை வரலும் தேவையில்லாமல் இருப்பான் பிரச்சனை தீர்க்கக்கூடியவங்க பெரியவங்க இருக்காங்கல்ல எப்போ இதனால் என்னுடைய அறிவு கெட்டலையா இந்த பிரச்சனை என்ன தீர்க்கணும் தெரியும் என்னால் புரியல பக்கத்து வீட்டுக்காரன் கேஸ் போட்டிருக்கான் ஏற்று வீட்டுக்காரரும் பிரச்சனை பண்ணுறான் நான் என்ன செய்வேன் தினம் தினமும் பல பிரச்சனை வந்துட்டுருக்கு நான் என்ன செய்வேன்னு ஆசான சொல்லி தீர்த்துக்க மாட்டான் இதுக்கு ஒரு உபாயம் ஒரு பிரச்சனை வரும் அது எப்படி சொல்கிறது எப்படி செய்கிறது அது அதுக்கே சிந்திச்சுக்கிட்டே இருப்பான் எந்த பிரச்சனை ஒன்றாலும் முடியாதப்பா நீ மனுஷன் தானே என்ன கடவுளை பிரச்சனை தீர்வு பண்ண முடியுமா தலைவன் இருக்கான்ல அகத்தீஷா எனக்கு புரியலையா நீ தான் அருள்சின்னு கேட்க மாட்டேன் இவை இந்த எல்லாம் சொல்லி கொடு சொல்லணும் எதை எடுத்தாலும் ஒரு எல்லைக்கு மேலே சிந்திக்காத ஐயா நீ சிந்திச்சு என்ன செய்ய போற சீராவது பிரச்சனை வந்துருச்சு திடீர்னு மனைவிக்குன்னு வந்துடுச்சு ஒரு அபத்தம் நடந்துடுச்சு ஏதோ ஒரு நடந்துடுச்சுன்னா என்ன செய்ய போடல விஷயம் தெரிஞ்சவனா சொல்லுவான் என்ன செய்ய போற முட்டிக்கிட்டு காப்பியா ஒரு நடக்கிறது நடத்த தலைவன் இருக்கிறான் இப்படிதான் நடக்குன்னு சட்டம் இருக்குன்னா நீ என்ன செய்வேன் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காது தூக்கிறான்னு போவேன் அதிகமாக கவலை கடன் கொடுப்பது அறிவீனம் அதிகமாக பிரச்சனையை சிந்திப்பதும் கவலைப்படுவதும் அறிவீனமா விஷயம் நியமே இப்படி ஒரு முடிவு இருப்பான் நீ கவன கடமையை செஞ்சுட்ட நடக்க நடக்கட்டும் போடான்னு போடுவான் அந்த முடிவு இல்லாத எல்லாம் போட்டு உலட்டிக்கிட்டு தடுமாறி தட்டு தடுமாறி முட்டி முடிக்கிட்டு கிடப்பான் இதே மாதிரி இதுதான் இதோடைய மனித வாழ்க்கை எப்படி இருக்குன்னா பிரச்சனை வருவதற்கு முன்னே கற்பனைகள் பிரச்சனை வந்த அப்படின்னா எப்படி தீர்க்கிறது எப்படி தீர்த்தேன் வந்தது நடட்டும் போகிறது போகட்டும் நடப்பு தான் நடக்கும் திருக்குறள் சம்மதிப்படி நடந்துகிட்டு இருக்குது அவனுடைய ஆசைப்படி தான் நடக்கும் இந்த துன்பம் அவனாக தான் வந்திருக்குது அவன் இதை தீர்ப்பான நினைப்பது மன அபதி தருவது இதுதான் முறை இப்படி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம்